ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னால், குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா குழந்தை பிறக்கணும், கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கோவில் சென்னையிலேருந்து ஏறத்தாழ நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் ராமாபுரம் அப்படின்ற ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் இருக்க அங்காள பரமேஸ்வரி அம்மனை பூங்காவனத்தம்மன் அப்படின்னும் கூப்பிடுறாங்க. இந்த அம்மன் எப்படி காட்சி அளிக்கிறாங்கன்னா, நிறைமாத கர்ப்பிணி மல்லாந்து படுத்திருக்கா மாதிரி, வாயை திறந்துருக்கா மாதிரி காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவில் திறந்திருக்கும் டைமிங் வந்து காலையில் ஆறு அரையிலேருந்து நைட்டு எட்டு மணி வரையுங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி கோவிலுக்கு வெளியே விற்கிற தொட்டில் வாங்கிட்டு வந்து புத்துக்கு பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்தில் கட்டி வச்சா குழந்தை பிறக்குங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க இந்த மரத்தில் தாங்க மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. கட்டி குங்குமஞ்சளை கொட்டி வேண்டிக்கிட்டோன்னா கல்யாணம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா செம கூட்டம். எங்கே பார்த்தாலுமே வந்து மாசமாக இருக்கவங்க, கையில் குழந்தைய தூக்கிட்டு வரவங்க, புதுசாக கல்யாணமானவங்க தாங்க வந்திருந்தாங்க. இங்கே வந்து தொட்டில் கட்டிட்டு போன நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நானுமே வந்து அதில் ஒருத்தி தான். எனக்கும் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. இங்கே வந்து தொட்டில் கட்டிட்டு போய் மூணு மாதத்தில் வந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன். சரி வாங்க, நம்ம இந்த கோவிலுடைய வரலாறை வந்து சுருக்கமாக பார்த்துடலாம். ராமாபுரம்னு ஒரு ஊருங்க. அந்த ஊர் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து ஒரு பஞ்சம் ஏற்படுதுங்க. அந்த பஞ்சத்தால் அங்கே இருக்க தண்ணியிலேருந்து எல்லாமே வந்து வறண்டு போயிடுது. அந்த சமயம் பார்த்து மேல் மலையனூர்லேருந்து ஒரு கணவனும் மனைவியும் வந்து அந்த ஊர் வழியாக வராங்க. அந்த மனைவி பார்த்திங்கன்னா நிறை மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்க கையில் ஒரு திரிசூலமும் இடுப்பில் ஒரு கூடையும் எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்த காரணத்தால் அந்த மனைவிக்கு வந்து தண்ணி தாகம் வந்து ஏற்படுது. உடனே அங்கே இருக்க ஒரு மரத்துக்கு அடியில் உட்காந்துடுறாங்க. அந்த மரம் எப்படி இருக்குன்னா நல்லா காஞ்சு போயிருக்குங்க பார்க்கறதுக்கே. அந்த மரத்துக்கடியில் உட்காந்துட்டு எனக்கு தண்ணி தாகமாக இருக்குங்க, என்னால் இதுக்கு மேலே நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த கணவனும் சரிம்மா இங்கேயே உட்காந்துரு, நான் பக்கத்தில் எங்கேயா தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அந்த கணவன் கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் ஒரு ஆறு வந்து அவர் கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அந்த ஆறில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைங்க. சுத்தமாக வந்து வறண்டு போயிருக்கு. சரி, வேற எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆற்றையும் கடந்து போகிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவருக்கு தண்ணி கிடைக்கிது. தண்ணி கிடைச்ச உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதை எடுத்துட்டு மனைவியை பார்க்கலான்னு சொல்லிட்டு திரும்ப வராருங்க. வர வழியில பார்த்தீங்கன்னா அவர் கடந்து வந்த ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து வேகமாக ஓடிட்டு இருக்கு. உடனே அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி ஆற்றை கடந்து போகிறது, இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு. வெள்ளத்தோட வேகம் குறைஞ்ச உடனே ஆற்றை கடந்து வந்துடுறாருங்க. அங்கே வந்து பார்த்தா அவருக்கு வந்து இன்னும் அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. ஏன்னா அவரோட மனைவியை காணோம். அங்கே அவர் மனைவி இருந்த இடத்துல ஒரு புற்று தான் வளர்ந்து இருந்தது. தன்னுடைய மனைவியை காணுமேன்னு சொல்லி அவர் கவலையாக தேடிட்டு இருக்கும்போது அவர் அவங்க அவங்க அமர்ந்திருந்த மரத்தை பார்த்தாரு. அது அவர் போகும்போது நல்லா காஞ்சு போயிருந்தது வறட்சியில். ஆனால் இப்போ அது செழிச்சு போய் நல்லா பசுமை நிறைந்த வேப்ப மரமாக காணப்பட்டது. அவர் அந்த புற்றையை சுற்றி சுற்றி பார்த்துட்டு தன்னுடைய மனைவியை காணுமேன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தார். அதை கேட்ட ஊர் மக்கள் அங்கே கூடினாங்க. அவங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க அவங்க கிட்ட அவர் நடந்ததெல்லாம் சொன்னார். தன்னோட மனைவியை காணோம் அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல இப்போ புற்று இருக்குது அப்படின்றதையும் சொன்னார். அப்புறம் வேப்ப மரம் செழிச்சு வளர்ந்து இருக்கிறதையும் சொன்னார். அந்த நேரம் பார்த்து கூட்டத்தில் இருந்த ஒரு வயதான ஒரு மூதாட்டி மேலே வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் வராங்க. அவங்க மேலே வந்த அங்காள பரமேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, நிறை மாத கர்ப்பிணியாக வந்தது நான் தான். நான் வந்து இந்த ஊரில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு காவல் தெய்வமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து எனக்கு இங்கே ஒரு கோவிலை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வறட்சிலையும் பஞ்சத்துலேயும் ஊர் காஞ்சு போயிருந்தது. ஆனால் அந்த அம்மன் வந்ததுக்கப்புறமா ஊர் பூத்து குலுங்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பசுமை நிறைந்து காணப்பட்டதுனால அந்த அம்மனுக்கு வந்து பூங்காவனத்து அம்மன் சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த கோவிலுக்கு நம்பிக்கையோடு வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தொட்டியில் கட்டிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்த பிறக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவங்களும் இந்த கோவிலில் வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து திருமணம் ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க.